Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு breakfast recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். பொடியை கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். பொடியை கட் பண்ண ஒரு தக்காளி, அதையும் போட்டுக்கலாம். நம்ம நான் ஒரு சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா துருவி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம வந்து மசாலா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நமக்கு தோசை மாவு பதத்தில் தான் வேணும். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அந்த ரவை வந்து நல்லா ஊறணும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. நம்ம இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும், நிறைய வேணாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து breakfast செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ breakfast செய்யறதுக்கு வந்து ஒரு நல்ல குழிவான கடாய் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஆப்பம் சுட வந்து கடாய் எடுத்திருக்கேன். நீங்க வந்து நான்ஸ்டிக்ல கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து சூடாகட்டும். இப்போ வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊத்திக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இதுல ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடாயை வந்து சிம்ல வச்சுக்கலாம். சிம்ல வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவு வந்து ஒரு கரண்டியில எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய கரண்டியில எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இதுல வந்து ஊத்திடலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பக்கம் வந்து வேகட்டும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். நம்ம திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட breakfast வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மாதிரியே மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட breakfast வந்து ரெடி ஆயிடுச்சு. டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.